தன்னுடைய வளர்ப்பு நாயை ஒருத்தர் ரோட்ல வாக்கிங் கூட்டுன்னு வந்துட்டு இருக்காப்ல. வந்த இடத்துல அவர் நாய் சாலையில படுத்து உருளுது. அதை ஸ்ட்ரீட் டாக் ஒன்னு பாக்குது. சாலையில படுத்து உருண்ட நாயை எழுப்பி நாயுடைய ஓனரு கூட்டுக்குன்னு போறாப்ல. வேடிக்கை பார்த்துன்னு இருந்த அந்த ஆதரவற்ற நாய் அவரை பின்தொடர்ந்து ஓடி நானும் அதே போல படுத்து உருளுவேன் என உருண்டு காமிக்குது. அந்த நாயை அடாப்ட் பண்ண மாதிரி என்னையும் அடாப்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு கேக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்களுடைய மனதை நெகிழ வைக்குது. இந்த உலகத்துல எல்லா உயிரினமுமே வாழறதுக்காக தான் பிறந்திருக்கு. ஒரு சிலருக்கு கிடைக்கின்ற வசதி வாய்ப்புகள் மற்றவர்களுக்கு ஏன் மறுக்கப்பட்டுள்ளது என்பது புரியாத புதிரா இருக்குது. மனிதனாக இருந்தால் நீங்க உங்களுடைய வேலையை சரியா செய்யல, உழைக்கிறதுக்கு தயாரா இல்ல, அதனால நீ இந்த நிலைமையில இருக்கிற அப்படின்னு காரணம் சொல்லலாம். ஆனா வாயில்லா ஜீவன்கள் வாழ்வதற்கான இட சூழ்நிலை மற்றும் வசதி வாய்ப்புகள் வேறுபடுவதற்கு அதை படைத்தவனை தவிர வேற யாரை காரணம் சொல்றது?